Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நான் வீடியோக்குள்ள போவோம். இப்போ மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வெண்பா குட்டி இருக்காங்க இல்லையா, அவங்களோட மாஸ்டர் பிளான் ஜெயிச்சிருச்சுங்க. என்னடா மாஸ்டர் பிளான் கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ரஞ்சிதா மற்றும் ராஜேஸ்வரி இருவரையும் விஜய் மல்லிக்கு எல்லாமே தெரியும், விஜய் கிட்ட போட்டு கொடுக்கணுன்றதாங்க நம்மளோட வெண்பா குட்டியை பல நாளாக திட்டம் இதுதான். பட் அந்த திட்டம் இப்போ ஜெயிச்சிருச்சு. என்னடா சொல்கிற அப்படின்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றத வாங்க ஃபுல் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை சேர்த்துட்டு நம்ம மல்லியை வந்துட்டு போட்டு தள்ளுறதுக்காக ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியம்மா பண்ண ஒரு சின்ன வேலை தாங்க. அது என்ன வேலைன்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். என்ன வேலைன்னா, அவங்க மூஞ்சிக்கு தடை வச்சிருந்த கடலை மாவில் ப்ளீச்சிங் பவுடர் கலக்கினது தான் அந்த தப்பு. அதனால் மூஞ்செல்லாம் அகோரி மாதிரி மாறி ரொம்ப கேவலமான ராஜேஸ்வரி இது பண்ணது மல்லியோட பெரியம்மா தான் தெரிஞ்சுக்கினதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, மல்லியை எப்படியாவது ஏதாவது பண்ணி பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அடியாள் எத்தனையோ பேர் இருக்காங்க. பத்தாவது நம்ம ரஞ்சிதா வேறு இருக்காங்க, சொல்லவா வேணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆள் வச்சு மல்லியை கடத்தி போட்டு தள்ளுறதுக்காக பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளான் இவங்க பண்ணது தப்பு இல்லைங்க. ஆனால் அந்த பிளான் பண்ண இடம் தப்பு, டைம் தப்புங்க. ஏன்னா அந்த டைமில் நம்மளோட வெண்பா குட்டி அங்கே இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அமைதியாக அப்படி மொபைலை வச்சுக்கிட்டு அவங்க பண்ணுறது எல்லாத்தையும் பேசுறது நார்மலாக கேட்டது அமைதியாக இருந்தாங்க. மல்லியை ஆள் வச்சு அப்படின்னு எடுத்த உடனே அவங்க கையில் வந்த மொபைல் எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வீடியோலாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வெண்பா குட்டி கீழே போகிறாங்க. கீழே போயிட்டு, நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க, நாங்கள் எதுவும் பேசிக்கலையே, மல்லி அம்மாவை ஆள் வச்சு துரத்துறதா தூக்குறதா போட்டு தள்ளுறதான்னு சொல்லிட்டு நீங்கள் தானே பேசிகிட்டு இருந்தீங்க, நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன பேசிகிட்டு இருக்க வயசுக்கு குட்டிச்சாத்தான் அப்படி இப்படின்னு ரஞ்சிதா திட்டுறாங்க. உடனே ராஜேஸ்வரியும் என்ன நினச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்க, அத்தை நீங்கள் பேசுனா நான் கேட்டேன், நான் இப்பயே டாடா கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல, நீ போய் சொல்லு, நான் சொல்கிறத நம்புறானா நீ சொல்கிறத நம்புறானா பார்க்கலான்னு சீன் போடுறாங்க. நான் சொன்னால் நம்ப மாட்டாங்க, இந்த போன் சொன்னால் நம்புவாங்கன்னு போன் எடுத்துன்னு ஒரே ஓட்டம் தாங்க. அப்படியே வெண்பா குட்டி துள்ளி குதிச்சுட்டு ஓடுறாங்க. ஓடி போய் டாடா டாடான்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட மொபைலை நீட்டிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. விஜய் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் மொபைலை பார்த்துட்டு நம்ம ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் லெஃப்ட் ரைட் வாங்க போகிறாருங்க விஜய். ஆனால் இன்னும் மொபைலை பார்க்கலைங்க. பார்க்க விட்டா தானே, அதுக்குள்ளே வந்துருச்சுங்களா ரெண்டு குட்டி சாத்தானுங்களும். வந்த உடனே, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எதுவும் பார்க்காதடான்னு சொல்ல, நம்ம வெண்பா குட்டி எல்லா விஷயமும் அதில் தான் இருக்குது, இதை பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் யாருன்றது ஃபுல்லாக உங்களுக்கு தெரிஞ்சிடும், மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நம்ம வெண்பா சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்மளோட விஜய் ஃபீல் பண்ணுவானா, அப்போ பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறாருங்க. பார்க்குறார் பார்க்குறார் பார்த்துட்டார். இப்போ வீடியோ பார்த்தது சும்மா இல்லாமல் கொலை வெறி ஆகிட்டு அவங்க ரெண்டு பேரும் அடித்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு ஆசை தாங்க. ஆனால் அவர் இன்னும் பார்க்கவே இல்லைங்க, பார்க்காம அமைதியே இருக்கார். ஸோ மொபைலை பார்ப்பாரா, அவங்க ரெண்டு பேரும் பொழப்பாரா அப்படின்ற நிறைய சந்தேகத்தோட நான் இந்த வீடியோ ட்விஸ்ட்டோட முடிக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.